பகல் பொழுதில் வாட்டி வதைக்கும் வெப்பத்தை உமிழும் சூரியன் மாலை வேளையில் அஸ்தமனமாகும் போது வசீகரிக்கும் அழகுடன் சாந்தமாக காட்சியளிக்கும். வான் மேகங்களுக்குள் மறைந்தபடி மங்கலான ஒளியில் அஸ்தமிக்கும் காட்சியை காண சுற்றுலா பயணிகள் பலரும் ஆர்வம் கொள்வார்கள். அவர்களுடைய ரசனைக்கேற்ப சூரியன் அஸ்தமிக்கும் போது பிரமிக்க வைக்கும் காட்சியை அளிக்கும் இடங்கள் உலகில் ஏராளமாக உள்ளன. அவற்றில் இந்தியாவில் உள்ள முக்கியமான இடங்களை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் காதலுக்கு அடையாளமாக திகழும் தாஜ்மஹால் அவற்றில் ஒன்று. அழகான கட்டிடக்கலை நேர்த்திக்கு புகழ் பெற்ற தாஜ்மஹால் சூரிய அஸ்தமனத்தின் போது மேலும் அழகொளியில் நம்மை மயங்க வைக்கும். யமுனை நதியில் படரும் சூரிய சூரிய ஒளிக்கதிர்கள் தண்ணீரில் ஜொலித்தபடி தாஜ்மஹாலின் பின்னணியில் மிளிர்வது கண்கொள்ளா காட்சியாக அமையும். இந்த அமைவு வாழ்நாளில் நாம் மறக்க முடியாத அனுபவமாகவும் அமைகிறது. அடுத்ததாவதா வர்காலா கடற்கரை, கேரளா. மலைகள் மற்றும் அரபிக்கடலுக்கு மத்தியில் அமைந்திருக்கும் வர்கலா கடற்கரை சூரிய அஸ்தமனத்தில் இன்னும் கூடுதல் அழகுடன் மிளிர்கிறது. அடுக்கடுக்கான பாறைகள், அமைதி சூழ்ந்த கடற்கரைக்கு மத்தியில் சூரியன் அடிவானத்திற்கு கீழே இறங்கும் காட்சி ரசனைக்குரியதாக அமைகிறது. அங்கு நிலவும் இதமான காலை நிலையும் அங்கு நிலவும் இதமான காலநிலையும் மனதை மயக்கும் மாலை பொழுதும் மீண்டும் ஒரு முறை அங்கு செல்ல மனதை தூண்டுகிறது. அடுத்ததாவதா பலோலாம் கடற்கரை, கோவா. கோவாவை பொறுத்தவரைக்கும் ஏராளமான கடற்கரை பகுதிகள் அமைந்துள்ளதால் சூரிய அஸ்தமனத்தை பார்ப்பதற்கு அது சிறந்த இடமாக விளங்குகிறது. அதிலும் பலோலாம் கடற்கரை சூரிய அஸ்தமனத்திற்கு பிரசித்தி பெற்ற ஒரு இடமாக விளங்குகிறது. வான் நட்சத்திரங்கள் மறையும் சூரியனுக்கு போட்டியாக கடலுக்குள் இறங்கி வருவது போன்ற மாய தோற்றத்தை பிரதிபலிக்க வைக்கும் ஒரு சிறு குன்றுக்கு மத்தியில் சூரியன் அஸ்தமிக்கும் காட்சி ரசிக்க வைப்பதாக அமைகிறது. அடுத்ததாவதா வாரணாசி படிக்கட்டுகள். இந்தியாவின் ஆன்மீக மையமாக விளங்கும் வாரணாசியில் வேறு எங்கும் காணாத வகையில் சூரிய அஸ்தமன காட்சியை ரசிக்கலாம். கங்கை நதியின் மீது சூரிய கதிர்கள் பிரதிபலிக்கும் அழகும், படிக்கட்டுகளில் மின்னும் விளக்குகளில் பிரகாசமும், பிரார்த்தனைகளின் போது ஒலிக்கும் மேலதாள முழக்கங்களும் மனதை சாந்தமாக்கும் உணர்வை தூண்டுகிறது. அடுத்ததாவதா முக்கடல் சந்திக்கும் இடம் கன்னியாகுமரி. இந்தியாவின் தென்கோடி முனையில் அமைந்திருக்கும் கன்னியாகுமரி அபரி அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல் என முக்கடலும் சந்திக்கும் தனித்துவமான ஒரு இடமாகும். வான் மேகங்களுக்கும் ஆழ்கடலுக்கும் மத்தியில் வெளிர் மஞ்சள் நிறத்தில் தங்கம் போன்ற ஜொலி ஜொலிப்புடன் ஒளிக்கதிர்களை பாய்ச்சியபடி சூரியன் அஸ்தமிக்கும் காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்திழுக்கிறது. இவற்றை காணவே உலகெங்கும் இருந்தும் மக்கள் ஏராளமானோர் குவிகின்றனர். அடுத்ததாவதா ராதாநகர் கடற்கரை, அந்தமான். ஆசியாவின் சிறந்த கடற்கரைகளுள் ஒன்றாக விளங்கும் ராதாநகர் கடற்கரையும் அற்புதமான சூரிய அஸ்தமன காட்சியை வழங்கக்கூடிய ஒரு இடமாக அமைந்திருக்கிறது. அழகிய வெள்ளை மணல், தெளிவான நீல நிற கடல் நீர், சூரிய கதிர்கள் ஒளியில் தங்க போல் பளபளிக்கும் வான் மேகங்கள் ஆகியவை ஒத்திசைந்து பிரமிக்க வைக்கும் சூரிய அஸ்தமனத்திற்கு அடித்தளம் அமைத்துக் கொடுக்கும் இடமாக இந்த ராதாநகர் கடற்கரை அமைந்திருக்கிறது. அடுத்ததாவதா கொச்சி துறைமுகம்.
கொச்சி துறைமுக கடற்கரையையொட்டிய பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கும் மீன்பிடி வலைகளுக்கு மத்தியில் சூரியன் மறையும் காட்சி தனித்துவமான கலை அம்சத்துடன் காட்சியளிக்குது. வான் மேகங்கள் தீப்பிழம்பில் உருகி தங்கம் போல் ஜொலிக்கக்கூடிய அளவிற்கு சூரிய கதிர்கள் வசீகரிக்கும் காட்சியை வழங்கக்கூடிய இடமாக இந்த கொச்சி துறைமுகம் அமைந்திருக்கிறது. அடுத்ததாவதாக லே லடாக். இயற்கை ஆர்வலர்களுக்கு சொர்க்கபுரியாக விளங்கும் இந்த இடங்களில் லே லடாக்கும் ஒன்று. இங்கு சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தை காண்பது வாழ்நாளில் என்றென்றும் நினைவில் கொள்ளும் தருணமாக அமையுமாம். அதிலும் சூரியன் விடைபெறும் வேளையில் பள்ளத்தாக்கு பகுதிகளில் சூரிய கதிர்கள் படர்ந்து பிரகாசிக்கும் காட்சி மனதை லயிக்க செய்யும். வான்மேகங்கள் மலை முகடுகளுக்கு மத்தியில் சூரிய கதிர்கள் புரியும் மாயாஜாலமும் அப்போது பிரகாசிக்கும் வண்ணமும் இயற்கை ஆர்வலர்களுக்கு விருந்தளிப்பதாக அமைகிறதாம். இவ்விடங்களே இந்தியாவில் பிரமிக்க வைக்கும் சூரிய அஸ்தமன இடங்களாக விளங்கிக் கொண்டிருக்கிறது.